வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் ஒருத்தர் கேட்டிருக்காரு, மாஸ்டர் புல்லப்ஸ், அதாவது புல்லப்ஸ் பண்ணும்போது, அதாவது புல்லப்ஸ்ங்கிற விஷயம் வந்து எதுக்குன்னா, பொதுவாகவே வந்து ஒரு மிலிட்டரி போலீஸ் செலெக்ஷன் போகிறவங்களுக்கு புல்லப்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஓகேவா? ஸோ புல்லப்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஒர்க் அவுட் போடுங்க, எப்படி புல்லப்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, ஓகேவா? ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா புல்லப்ஸே பண்ண முடியாது. ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 2 போடுவாங்க, ஓகேவா? மினிமம் குறைஞ்சபட்சம்னு வச்சுங்களேன் உங்களுக்கு 6 புல்லப்ஸ் போடணும். குறைஞ்சபட்சம் 6. நீங்கள் 10, 11, 12, 15, 20 போடுறீங்கன்னா உங்களுடைய அது வந்து அவுட்ஸ்டாண்டிங் டேலண்ட், ஓகேவா? அதனால் நார்மலாக ஒரு 10 போடுற அளவுக்கு நீங்கள் வந்து கெப்பாசிட்டிக்கு சூப்பரான உங்களுக்கு வந்து நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். எல்லாம் மேனுவலாக சூப்பரான செட்டப்பில் புல்லப்ஸ் போடணுன்னா நமக்கு என்ன பவர் தேவை, உடம்புல என்னென்ன பவர் தேவை அதை தெளிவாக சொல்கிறேன். அந்த பவரை நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். வித்தின் வந்து அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒரு புல்லப்ஸ் கூட போட முடியாதுங்க. 5 புல்லப்ஸ் போடுவீங்க. ஆல்ரெடி 5 போடுறவங்க 10 பண்ணுவீங்க. ஒரே மாதத்தில் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், ஓகேவா? பட் நான் சொல்கிற இந்த விஷயத்தை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கலேன், உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம், ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ உள்ள இருக்குது, லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ ஷேர் பண்ணுங்கள், மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேவா? பப்ளிக்கு, அதாவது செலெக்ஷன் ட்ரை பண்ணுறவங்களுக்கும் சரி, பொதுவாக ஒர்க் அவுட் பண்ணுறவங்களுக்கும் புல்லப்ஸுங்கிறது ஒரு உங்களோட ரியல் பாடி யூஸ் பண்ணி புல்லப்ஸ் பண்ணுற ஒரு அட்லீஸ்ட் நீங்கள் 10வது நீங்கள் பண்ணுறீங்கன்னா ரியலாக நீங்கள் ரொம்ப ஃபிட்னஸாக இருக்கீங்கன்னு அர்த்தம், ஓகேவா? வாங்க ஃபுல் வீடியோ பார்ப்போம். லைட்டாக ஒரு டச்சப் பண்ணிக்கோம். ஓகே, சும்மா லைட்டாக தான் போட்டோம். ஓகே, இப்போ புல்லப்ஸ் பார்த்துருப்பீங்க. உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபைனலாக என்ன பண்ணணும், ஸ்டார்டிங் என்ன பண்ணணும் பாருங்கள். இதெல்லாம் வச்சுருக்கேன், ஃபுல் வீடியோ பாருங்கள். இதுக்கு என்ன, இதனோட வேலை என்னங்கிறதையும் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா? இப்போ நம்ம கிளியராக நம்ம கிளாஸஸ் பார்ப்போம், என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணுங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், புல் அப்ஸ், அதாவது இழுக்கிறோம், இழுத்து மேலே போகிறோம், ஓகேவா? புல் பண்ணி அப் ஆகிறோம். அப்படிங்கும்போது புல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கான்செப்ட் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு இதை நம்ம புல் பண்ணுறோம், அதாவது இழுக்கிறோம் அப்படின்னு வரும்போது நம்மளுக்கு வந்து பைசப், இந்த பைசப்ஸ் மசில்ஸோட எனர்ஜி உங்களுக்கு நல்லா வேணும், ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது ஸ்ட்ராங்காக பெருசாக இருக்கணும் அவசியம் கிடையாது. அது வந்து நல்லா உங்களுக்கு வந்து இந்த மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனிங்காக இருக்கும், ஓகேவா? புஷ் பண்ணுறோம் வச்சுக்கலாம். இப்போ புஷ் பண்ணுறோம், ஒரு பஸ்ஸையோ புஷ் பண்ணி தள்ளுறோம் அப்படின்னு வரும்போது நமக்கு ட்ரைசப் மசில் பவர் தேவை. அதுக்கு தான் புல் அப் புஷ் அப்ஸ், ஓகேவா? புஷ் பண்ணி அப் மேலே வரோம், புல் பண்ணி மேலே போகிறோம், ஓகே. அப்போ புல் அப்ஸ்க்கு நமக்கு பைசப் பவர் தேவை, புஷ் அப்புக்கு நமக்கு ட்ரைசப் பவர் தேவை. இவ்வளோ தான் கான்செப்ட், ஓகேங்களா? இப்போ நம்ம பைசப் பவர் தேவைன்னா என்ன பண்ணணும், நம்ம பைசப்ஸ்க்கான எக்ஸசைஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நார்மலாக இப்போ வந்து டம்பிள்ஸ் தான் 5 கிலோ இருக்குது, ஓகேவா? நீங்கள் ஹெவிட்டை கூட எடுத்துக்கலாம், பட் 5 கிலோ ஓகே. நார்மலாகவே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பைசப்ஸ்க்கு நீங்கள் எக்ஸசைஸ் இந்த மாதிரி டம்பிள் கர்ல் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா டம்பிள் இது போல் ஹேமர் கர்ல், ஓகேவா? இது மாதிரி பண்ணிக்கலாம், ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது போல் நீங்கள் கான்சன்ட்ரேட் கர்ல் பண்ணிக்கலாம், ஓகே. இது மாதிரி நீங்கள் கையை வச்சு கூட இது போல் நீங்கள் ஃப்ரீச்சர் கர்ல் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான எக்ஸசைஸ் இருக்குது. நான் பைசப்ஸ்க்கு நான் கிளாஸ் போட்டிருக்கேன், ஓகேங்களா? ஓகே, இது போல் நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக 2 டம்பிள்ஸ் வச்சு பைசப்ஸ்க்கு நீங்கள் ஹெவியாக பண்ணிக்கலாம். நின்றுக்கிட்டும் பண்ணிங்க, உட்காந்து பண்ணுங்க, ஓகேவா? அதை பற்றி ஒன்றும் இல்லை. பட் உட்காந்து ஏன் பண்ணுறோன்னா, நின்றுட்டு பண்ணும்போது கூட உங்களுடைய அதாவது வெயிட் வந்து லெக்லேயோ இல்லை இடுப்புலையோ நீங்கள் அது போகும். ஏன்னா வந்து நம்ம மாற்றி மாற்றி போனால் கொஞ்சம் பாடி ஆட்டிலாம் பண்ணுவோம். சிட்டிங்கில் பண்ணும்போது அழகாக நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட்டோட அமைதியாக ரிலாக்ஸோட நல்லா பைசப்ஸ் மசில்ஸை லோட் ஆக்கலாம். ஓகேவா? இப்போ நீங்கள் பைசப்ஸை ஃபுல்லாக லோட் ஆக்கிடக்கூடாது. இந்த புல்லப்ஸ்க்கான நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது, பயிற்சி பண்ணும்போது முழுக்க ஃபுல்லாக லோட் ஏற்றிடக்கூடாது. வலி என்னால் ஒன்று கூட முடியல அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு 10 கவுண்ட். ஓகே, 1 2 3 4 இல்லை நார்மலாக 1 2. ஓகேங்களா? அதுபோல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 கவுண்ட். ஓகேவா? நீங்கள் 10 10 கவுண்ட், அப்புறம் ரிலாக்ஸ் விட்டு கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு அப்புறம் ஹேமரில் ஒரே செட்டு போதும். நார்மலாக உங்களுக்கு வந்து பைசப் மசில்ஸ் அப்போ என்ன பண்ணுறீங்க, ஸ்ட்ரெச் பண்ணி லூஸ் பண்ணிக்கிறீங்க. ஓகேவா? இது வந்து பைசப்ஸ்க்கு நீங்கள் ஒரு ஸ்ட்ரென்தனிங் கொடுத்துட்டீங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம பண்ண போகிற எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா புல்லப்ஸ்க்கான, அதாவது புல்லப்ஸ் தான் பண்ணுறோம், அதிலே பைசப்ஸ் மசில் நம்ம ஸ்ட்ரென்தனிங் கொடுக்குறோம். நீங்கள் ஃபுல் ஓவர் நீங்கள் புல்லப்ஸ் எடுத்துமே ப்ராப்பர் புல்லப்ஸ் பண்ண அவசியம் இல்லை. அதுக்கான மெத்தட் எக்ஸசைஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ண சொல்லிட்டு நான் உங்களுக்கு ப்ராப்பராக சொல்லிட்டேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஓகேவா? இப்போ வாங்க, ஃபஸ்ட் நீங்கள் இதை பண்ணிட்டீங்களா? இப்போ நம்ம செகண்ட் கிளாஸ் போகும்போது புல்லப்ஸ் தான் பண்ணுறோம், அதை வேறு மெத்தடில் பண்ணுறோம். ஓகே, வாங்க பார்ப்போம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து நார்மல் ரிலாக்ஸ்டாக நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, பைசப்ஸ் கிளாஸ் பண்ணிட்டீங்களா? கம்மியான போடுங்க, ஹெவியாக போடணும். ஓகே, இப்போ நம்ம பாருங்கள், இப்போ இது வந்து நாங்கள் வந்து இது வந்து பார் கம்பி தான். ஓகே, இது வந்து நாங்கள் ரெடி பண்ணல, செட் பண்ண வேலை நடந்துட்டு இருக்கு. இப்போ இது போல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, பார் கம்பி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இந்த லெவலில் ஹைட்டில் உங்களுக்கு எதாக இருந்தாலும் பரவாயில்ல. ஓகேவா? ஊரில் பார் கம்மி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை இந்த ஹைட்டில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு மரத்தை கூட நீங்கள் இந்த மாதிரி கல்லில் கட்டிங்க. ஓகேவா? இப்போ கட்டியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்க, இங்கே இருந்துட்டு இப்போ நம்ம தொங்கும் என்ன ஆகும், நம்ம இங்கே மேலே போகிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பேசிக்காக ஃபஸ்ட்டு சும்மா என்ன பண்ணுறீங்க, லைட்டாக ஒரு ஃப்ரீயாக 1 2 3 4 இது பண்ணி என்ன பண்ணுறீங்க, நார்மலாக லெக் பவரை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து சும்மா ஒரு வார்ம் ஸ்டேஷன் ப்ராப்பராக உங்களுக்கு பொசிஷன் சரியாக இருக்குது. ரொம்ப அகலம் வைக்காதீங்க, இந்த ஷோல்டருக்கு உள்ளே வைக்கக்கூடாது. இப்போ இந்த ஷோல்டர் இருக்குங்களா, இப்போ என் ஷோல்டர் அகலம் இருக்குது, நான் இங்கே உள்ள வச்சுலாம் பிடிக்கக்கூடாது. ஓகேங்களா? உள்ள வைக்கும்போது நமக்கு நம்ம ஷோல்டரை நம்ம டிஸ்டர்ப் பண்ணுவோம். அகலமும் ரொம்ப வைக்க வேணாம், அவ்வளோ தூரம் நம்ம ஒன்றும் லோடு எடுக்க வேண்டியதில்லை. நார்மலாக இப்போ ஷோல்டர் இருக்குது, இந்த ஷோல்டர் லெவல் கொஞ்சம் வெளியில் அவ்வளோ. இந்த பாருங்க, இந்த கிரிப் பிடிச்சிங்களா? பிடிச்சக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இது போல் சேர் மேலே கால் வச்சுங்க. ஓகேங்களா? இந்த பாருங்க, இப்போ என்ன பண்ணுறீங்க, ஃப்ரீயாக அப்படி பாடி ஃப்ரீயாக விட்டுறீங்க. இந்த பாருங்க, 1 2 3 4 5. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு 50% நீங்கள் என்ன பண்ணுறீங்க, புல்லப்ஸ்க்கான சூப்பரான ஒரு மெத்தடில் நீங்கள் கொண்டு போகிறீங்க. ஓகேங்களா? ஓகே, இது மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா மேக்ஸிமம் நீங்கள் ஃபைனலாக வந்து நம்ம புல்லப்ஸ் போடுறது அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். இப்போ இது போடுறீங்களா, இதை வந்து ஒரு 2 செட்டு 3 செட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டபுள் பண்ணுறீங்க கம்மியான வெயிட்டில். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, ஃப்ரீயாக தொங்குறீங்க. நான் பண்ணேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அதை செகண்ட் கிளாஸ் பண்ண பார்த்தீங்களா, அது போல் சும்மா நார்மலாக அப்படி மூவ்மெண்ட் பண்ணுறீங்க. தேர்ட் வந்து என்ன பண்ணுறீங்க, இது பண்ணுறீங்க. இது மாதிரி 2 செட்டு போடுங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்க, முக்கியமான ஒரு கிளாஸ் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இந்த சப்ஜெக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட். ஓகேவா? தெளிவாக பார்த்துங்க. இது பாருங்க டியூப். ஓகேவா? இப்போ இந்த டியூப் வந்து என்ன பண்ணிட்டேன், இந்த இருந்த இந்த செட்டப் தான் நான் என்ன பண்ணிட்டேன், இந்த பாருங்க, நாங்கள் வேற ஒரு கூட்டாக வச்சிருந்தோம், இதை யூஸ் பண்ணிட்டேன். உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுக்கிறதுக்காக. பட் ஆனால் இந்த பாருங்க, இங்கே வந்து ஃபுல் டியூப்பே போட்டுருங்க. இது மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு டியூப் ஒரு சைக்கிள் டியூப் கூட பழைய டியூப் இருக்கும், அந்த டியூப் கூட இப்படி கொண்டு வாங்க வீடியோ. அது டியூப் கூட இன்னொரு டியூப் கூட இன்னொரு டியூப் கூட ஒரு டியூப்பாக ஜாயின் பண்ணி என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாக கனெக்ட் பண்ணிக்கிறீங்க, ஜாயின் பண்ணிக்கிறீங்க.
பார்த்துங்க. இது போல் என்ன பண்ணிக்கிறீங்க, இன்னொரு டீப் ஒரு டீப் கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிவிட்டு இது போல் நல்லா ஸ்ட்ராங்காகவே நீங்கள் வந்து நல்லா பாருங்கள், இந்த மாதிரி நல்லா டைட்டாக இருக்க மாதிரி. ஏன்னா இது மாதிரி நம்ம ஏறி நின்னு பண்ண போகிறோம். ஓகேவா? அப்போ நமக்கு வந்து உங்களை ஈஸியாக தூக்கி கொடுக்கும் மேலே. ஓகேவா? இதை சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். நான் நிறைய பேர் அந்த மாதிரி நான் பண்ண வச்சிருக்கேன். டிபார்ட்மெண்ட்டில் பண்ண முடியாத பசங்களுக்குலாம் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது அவங்க ஈஸியாக பாஸ் பண்ணி போவாங்க. ஓகேங்களா? செலெக்ஷன் வந்து பசங்க ட்ரைனிங் 1 இயர் ட்ரைனிங்கில் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக பண்ண முடியாது, ஒன்று கூட பண்ண முடியாத பசங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக பாஸ் ஆகிறது 6 6 பண்ண வச்சு நான் பண்ணி அமைச்சிருக்கேன் வித்தின் 2 வீக்ஸ். ஓகேங்களா? அதனால் சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், இந்த எக்ஸசைஸ் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும். ஓகேவா? இப்போ பாருங்கள், இது சும்மா நார்மலாக கையால் அமுத்த முடியும். உங்களுக்கு விஷயம் புரியுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன் ஒழிஞ்சு இது மாதிரி நீங்கள் கட்ட வேணாம். நல்ல ஃபுல் டீப்பாகவே நிறைய டீப் நாலஞ்சு டீப் எடுத்துக்கங்க. இந்த மாதிரி கேப்பில் வச்சு கட்டிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ இதில் என்ன பண்ணோம் அப்படிங்கிறத பாருங்கள். பாருங்கள், இப்போ இது போல் சேர் போட்டுருங்க. ஓகேங்களா? சேர் போட்டு ஃப்ரீயாக என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் என்ன சொன்னேன் பார்த்தீங்கன்னா, பிடிப்பு வந்து நான் வந்து இது கொஞ்சம் ஹைட்டில் இருக்குது. ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச இந்த ஹைட், இந்த அப்படி பிடிக்கிற ஹைட்டோட நீங்கள் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னால் ஜம்ப் பண்ணி பிடிச்சிட முடியும். ஆனால் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக என்ன பண்ணுறேன் பாருங்கள், ரிலாக்ஸாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சேர்ல ஏறி பிடிச்சிங்க. ஓகேங்களா? இது போல் கரெக்டாக பிடிச்சிட்டு என்ன பண்ணுறீங்க, ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்க, இதை மேலே லைட்டாக ஃபுல்லாக தொங்காமல் இந்த பாருங்க, உங்களோட எடுத்துங்க. எடுத்துக்கிட்டு கீழே தொங்கிட்டீங்க. இந்த பாருங்க, 1 2 3 4 5, ஈஸியாக இருக்கு பாருங்க, 6. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கொடுக்கும். ஓகேங்களா? எனக்கு லைட்டாக சப்போர்ட் கொடுக்குது. ஆனால் நீங்கள் நல்லா ஸ்ட்ராங்காகவே போடுங்க. ஓகேங்களா? நல்லா ஸ்ட்ராங்காக போட்டிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு வந்து உங்களால் உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஆகா, நம்மளால் வந்து 10 பண்ண முடியுது, நல்லா போட்டுட்டே இருக்கலாம். ஓகேவா? அவ்வளோ தூரம் தேவையில்லை. நீங்கள் இருக்க இருக்க இந்த எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணிவிட்டு இது பண்ணும்போது உங்களுக்கு செம்ம ஃபீலாக இருக்கும். இப்போ இது ஓகே, இவ்வளோ தான் உங்களுக்கு கான்செப்ட். நாளை நாள் எக்ஸசைஸ் நம்ம பண்ணியிருக்கோம். புல்லப்ஸ் நம்ம அதாவது பைசப்ஸ் பவருக்கு தம்புள் பண்ணியிருக்கோம். சும்மா ஃப்ரீயாக நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம் நார்மலாக. அதுக்கப்புறம் பெஞ்சை வச்சு ஆஃபில் பண்ணோம். இது மாதிரி பண்ணுறோம். ஓகே, இதோட முடிஞ்சிச்சா அப்படின்னா இல்லை. இப்போ தான் நம்ம வந்து 3 விஷயத்தை நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஒன்று, நீங்கள் உங்களுடைய அப்டமல் கோர் மசில்ஸ் இதை நீங்கள் ஸ்ட்ராங் படுத்தணும். ஓகேங்களா? அதுக்கான எக்ஸசைஸ் நம்ம நிறையா போட்டிருக்கேன். ஓகேவா? அப்டமல் மசில்ஸ் நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணணும். சிட்டப் பண்ணலாம். ஓகேங்களா? கீழே படுத்துட்டு ஃப்ளோர் நீங்கள் லெக் ரைஸ் பண்ணிக்கலாம், நீ ரைஸ் பண்ணிக்கலாம், நிறைய எக்ஸசைஸ் பிளான் பண்ணலாம். ஓகேவா? அப் கோர் மசில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த்னிங் பண்ணியும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லோவர் பேக் இருக்குது பார்த்தீங்களா, அதை கரெக்டாக வந்து நீங்கள் லாக் பண்ணணும். ஓகேவா? அதுதான் இம்பார்ட்டன்ட். நீங்கள் லாக் பண்ணி கால் லாக் பண்ணிக்கலாம். அது எப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள், நல்லா கவனிங்க. இந்த பாருங்க, நீங்கள் பிடிக்கும்போது நீங்கள் மேலே ஜம்ப் பண்ணி பிடிக்கிறீங்க, பிடிச்சிருந்து பாடி லூஸாக விடக்கூடாது. ஓகேங்களா? பாடி லூஸாக விட்டிங்கன்னா உங்களுக்கு வெயிட் ஓவராக ஃபுல்லாக கையில் போகும். 3 அந்த புல் அப்ஸ் பொசிஷனில் நீங்கள் ஃபாலோ பண்ண விஷயம் பாருங்கள். இந்த பாருங்கள், ஜம்ப் பண்ணி பிடிச்சிட்டு பாருங்க, இப்படி பாடி ஃப்ரீயாக விடக்கூடாது. இந்த பாருங்க, லைட்டாக எல்போ லாக், இப்போ பேக் லோவர் பேக் லாக் பண்ணிங்க. அப்போ தான் உங்களுக்கு மேலே போகும்போது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், லாக் பண்ணிக்கிறேன். இப்போ லாக்கு, இப்போ டைட் பண்ணிட்டோம். இப்போ என்ன பண்ணிட்டேன், இந்த மாதிரி வச்சிருப்பேன். லாக் பண்ணி கரெக்டாக பிடிக்கும்போது லைட்டாக ஒரு இந்த இடம் இப்படி ஃப்ரீயாக விட்டுறாம லைட்டாக இந்த இடம் சின்ன ஒரு 2 பாயிண்ட் லைட்டாக லாக் பண்ணிக்கிறீங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மாதிரி ஷோல்டர் லாக் பண்ணணும். லைட்டாக லாக் பண்ணணும், ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டுறாம லாக் பண்ணணும். ஓகேவா?
இந்த எக்ஸசைஸ் நீங்கள் வந்து சும்மா சும்மா எவ்வளோ முடியுதோ அப்பப்போ அப்பப்போ நீங்கள் தொங்குறீங்க, லாக் பண்ணுறீங்க. ஓகேவா? இதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபுல்லாக தொங்கிக்கிட்டே இருக்கீங்க. உங்களால் எவ்வளோ முடியும். இது வந்து இப்போ ஃபைனலாக எல்லா எக்ஸசைஸ் முடிச்சிட்டீங்க, ப்ராப்பராக எல்லாம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு நல்லா வந்து ஓகே நம்மளால் பண்ண முடியும் மைண்ட் செட் வரும் பார்த்தீங்களா? முடிச்சதுக்கப்புறம் சும்மா பண்ண தொங்குனீங்க பார்த்தீங்களா, அது மாதிரி எவ்வளோ முடியுதோ ஒரு 10 செகண்ட், 20 செகண்ட், 1 மினிட் கூட சும்மா கண்ணை மூடிட்டு அப்படியே லாக் பண்ணி தூங்கிட்டே இருங்க. ஓகேங்களா? இவ்வளோ விஷயம். சூப்பராக உங்களுக்கு பைசப்ஸ் உங்களுக்கு மசில்ஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். ஆனால் மசில்ஸ் கூட சேர்ந்து உங்களுக்கு பவர் இன்க்ரீஸ் ஆகும். உங்களுக்கு புல் அப்ஸ் பண்ணுறதுக்கான முழுக்க முழுக்க எனர்ஜி உங்களுக்கு வந்துடும். டெக்னிக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? மற்றபடி 100% நீங்கள் சூப்பராக நீங்கள் 1 மந்த்துக்குள்ளே உங்களால் கன்ஃபார்ம் ப்ரோக்ரஸ் நிறையா தெரியும். ஓகேங்களா? 1 மந்த்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதுலேருந்து கண்டிப்பாக 5-6 புல்லப்ஸ் நீங்கள் அதிகமாக பண்ணலாம் 1 மந்த்லேயே. அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக பண்ண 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 உங்களுடைய இம்ப்ரூவ்மெண்ட் வேறு லெவலில் இருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சவங்க, வீடியோ புரிஞ்சவங்க, எனக்கு நீங்கள் புரிஞ்சாலும் சரி, இல்லை நீங்கள் புரியலனாலும் சரி, ஓகேங்களா? புரிஞ்சா கூட பரவாயில்ல, ஒரு லைக்ஸ் கொடுங்க. புரியலனா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓகேவா? மாஸ்டர் எனக்கு இந்த இடத்துல புரியல, இந்த இடத்துல புரியலன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ போடுறேன். மற்றபடி உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்துச்சுன்னா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நிறையா நம்மளுடைய நண்பர்களுக்கு, நம்மளோட மக்களுக்கு, பப்ளிக் போயிட்டு சேரணும். ஓகேங்களா? நிறைய பேர் இந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறாங்க. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு எந்த உங்களுக்கு தேவையானாலும் சரி, செல்ஃப் டிஃபென்ஸ் ஆனாலும் சரி, ஃபிட்னஸ், டயட், நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான ஃபிசிக்கல் சம்மந்தமான வேலைகள், ஓகே, மார்ஷல் ஆர்ட் எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் கேளுங்க. உங்களுக்கு இப்போ வீடியோ போடுறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Jai Hind. Okay.